அற்புதங்கள் செய்கிறவர் என்று நமக்குள் வசிக்கிறார்.
என்னடா?
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்று நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம்.
சோறு தப்பாங்களா? சரி தம்பி, பார்த்துக்க பாப்பா.
வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம்.
நான் க- எலும்பு பயந்துட்டேன்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
ஏன் கறி
ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம்.
கறியை காலி பண்ணு.
ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம்.
அது என் கண்ணு தான் அப்படி தெரியுதோன்னு நினைச்சேன்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்று நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிளந்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம்.
சைட்லையும் கீழே வாங்கலை, செவுரு தான் தங்குது.
கடல் காற்றழுத்தம் அலையாலே அடக்கினார் அதிசயம்.
சாணி அடிக்கணுமா? அந்த மாதிரி
கடல் காற்றழுத்தம் அலையாலே அடக்கினார் அதிசயம்.
செவுத்துல போல்ட்டு வச்சு செவுரு அப்படி சும்மா சப்போர்ட்டுக்கு தான் அது.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
கீழே அந்த ஊனி இருக்கும்ல, அந்த மாதிரி சும்மா சப்போர்ட்.
அற்புதங்கள் செய்கிறவர் என்று நமக்குள் வசிக்கிறார். ஏழையான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழையான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழையன் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழையன் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்று நமக்குள் வசிக்கிறார்.